இன்றைக்கு தொடர்ந்து நடக்கக்கூடிய டிடிவி சாருடைய நடவடிக்கைகள் எல்லாம் அன்றைக்கு இருந்த பெரியகுளம் நாடாளுமன்ற உறுப்பினரை போல் இன்றைக்கு இல்லை. அன்றைக்கு இவ்வளவு ஆணவமாக அவர் இருந்ததில்லை. எங்க ஊருக்கெல்லாம் வந்திருக்கிறாரு, நிறைய கும்பாபிஷேகத்தை நடத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அந்த டிடிவியாக இல்லை. அப்படின்னா நான் ஏன் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறேன் அப்படின்றதுக்கு காரணங்கள் நான் சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால், அண்மையில் நம்முடைய மதுரைக்கு சென்றவர் ராமநாதபுரத்திற்கு சென்று என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அந்த வழக்கு தீர்ப்பாகி முடிந்தாகிவிட்டது. இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு நான் ஆட்சிக்கு வந்தால் அரசு விழா எடுப்பேன், மணிமண்டபம் எடுப்பேன்லாம் சொல்றாங்க. இந்த நாடு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஜாதிய கலவரம் வரவே கூடாது என்று வேற இருக்கக்கூடிய அம்மா புரட்சி தலைவி அம்மாவுக்காக போட்ட ஓட்டு இன்னைக்கு நான் மரியாதைக்குரிய இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவேன், விழா எடுப்பேன் என்றால் நீங்கள் தரமான தலைவர் என்று உலகம் நம்பியது. இவ்வளவு கீழே இறங்கி பேசுவீர்கள் என்று எல்லா மனிதர்களும் குறிப்பாக தென்பகுதியில் குமுறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு ஜாதிய சிந்தனையை புகுத்தி எப்படி ஆர்கே நகர் தொகுதியில் சார் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த Agneeswaran கூட எம்எல்ஏ ஆயிடலாம் சார். எப்படி இன்னைக்கு முன்னாள் எம்எல்ஏ என்று சொல்லுகிறோம், அது மாதிரி டோக்கன் எம்எல்ஏ என்று பெயர் எடுத்த டிடிவி சார் இன்னைக்கு என்ன சொல்றாரு? நான் ஜாதியத்தை கையிலே எடுத்து இன்னைக்கு நான் மணிமண்டபம் அமைப்பேங்கிறாரு. இதற்கா உங்களுடைய சிந்தனை? இதற்கா உங்கள் பேச்சு? நீங்கள் பேசுவதெல்லாம் திராவிட கட்சி பேசாதவா நீங்க பேச போறீங்க? இந்த நாட்டிற்கு பேச்சு தேவையில்லை. இந்த நாட்டு மக்களுக்கு எத்தனை உதவிகள் செய்கிறீங்க, ஏழைகளுடைய கண்ணீரை துடைக்கிறீங்களா? ஆகவே அதற்காக என்ன திட்டம் இருக்கிறது? ஆர்கே நகர்ல நீங்க என்ன சொல்றீங்க சார்? நீங்க போடுற திட்டங்கள் தேர்தல் அறிக்கையில நீங்க கூட்டி கணக்கழிச்சு பார்த்தா பத்திரிகையாளர்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு லட்சம் கோடி வருது, ஒரு வருஷம் பட்ஜெட்டை போட்டுடலாம். ஆகவே ஒரு மாய உலகத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே தியாகம் செய்தவர் தியாகத் தலைவி சின்னம்மா அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள். முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மாவுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த தலைவி தியாகத் தலைவி. ஆனா நீங்க இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஒரே கூட்டம் போறாங்க. அந்த டிடிவி சாரனுடைய மனைவி மரியாதைக்குரிய அனுராதா அக்கா அவங்க போறாங்க. அவங்க போகும்போது சின்னம்மான்னு சொல்றாங்க.
அப்போ தியாகம் ஒரு ஒரு இடத்திலே கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறது. தியாகமே செய்யாத நீங்கள் இப்படி நீங்கள் பரப்புரை செய்தால் அப்ப மக்கள் என்ன சார் நினைப்பாங்க? இது ஒன்று சார். இன்னொரு விஷயம், தொடர்ந்து இவர் பேசுகிற பேட்டியை தான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் செயல்கள் என்று பார்த்தால் என்ன செயல்கள் இருக்கிறது, என்ன திட்டங்கள் வைத்திருக்கின்றீர்கள்? கலைஞர் சொல் கலைஞர் அவர்கள் சொல்லாததை, புரட்சி தலைவர் எம் எம்ஜிஆர் சொல்லாததை, புரட்சி தலைவி அம்மா சொல்லாததை நீங்கள் வந்து ராமநாதபுரத்தில் ஒரு ஜாதிய விதையை விதைத்து விட்டு வந்திருக்கிறீர்கள் என்றால் இந்த நாடு நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? இந்த நாட்டிற்கு நிம்மதி வேண்டுமா, உங்களுக்கு பதவி சுகம் வேண்டுமா என்பதை மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். ஆரம்பத்தில் இருந்தது போல் இந்த இயக்கம் இன்றைக்கு இல்லை. மரியாதைக்குரிய அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களும் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் இவங்கெல்லாம் ஏன் போனாங்க ஏன் போனாங்க அப்படி என்று கேட்டால் மரியாதை குறைவு ஒன்று, மற்றொன்று ஏகத்தாளம் வேண்டுகனே வர வச்சு காக்க வைக்கிறது. ஆக இதெல்லாம் அவர் ஒரு முதலமைச்சர் போலவே அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறதாக எல்லா மனிதர்களும் பேசுகிறார்கள். நான் அதில் பாதிக்கப்பட்டவன். நான் வழக்கறிஞர் அணி என்னுடைய அமமுகவில் தலைமை கழக பேச்சா இருக்கிற எட்டு மாவட்டங்கள் போயிருக்கிறேன். ஆனால் அத்தனை மாவட்ட செயலாளர்களும் வேதனையோடு தான் கட்சி நடத்துகிறார்கள். ஆனால் சார் ஒன்று பதினெட்டு எங்கேயாவது ஒன்றாக கேட்க கேட்டிருக்கோமா? புரட்சி தலைவி அம்மா சாகும்போது நூற்றி முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ இருந்தாங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினெட்டு ஆச்சு, பதினெட்டு இன்னைக்கு ஒன்று ஆயிருச்சு. அம்மா போட்ட சட்டமன்ற ஒரு பதவி உறுப்பினர் பதவியை இவங்க தேரை இருத்து தெருவில் விட்டுட்டாங்களே, அந்த பதினெட்டு பேரும் இன்றைக்கு கண்ணீர் வடிக்கின்றார்களே, நீங்கள் மட்டும் சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருக்கிறீர்களே, இது என்ன சாணக்கியத்தனம்? மக்களையும் இப்படித்தான் நீங்கள் செய்வீர்களோ? ஆக தொடர்ந்து இது போன்றது என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய மோடி, என்னை பொறுத்தளவில் டிடி சார் தமிழ் தமிழ்நாட்டினுடைய மோடி பேசுவார், செய்ய மாட்டார். பேசுவார், எந்த திட்டமும் இருக்காது. பேசுவார், ஆனால் மக்களை கண்ணீர் வட வைப்பார். ஆனால் காலம் அதுக்கு கனிந்திருக்கிறதா என்று கேட்டால் மக்கள் கையில தான் சார் இருக்குது. ஒரு ஆர்கே நகர் மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் மாறிடுமா? நடந்துருமா? நடக்க விடுவாங்களா? நடக்கிறது வரைக்கும் நீங்கள் நீங்கள் பக்குவமாகவும் பொறுப்போடு இருப்பீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஆகவே ஏதோ ஒரு ஆணவ போக்கோடு ஒரு கண்டுகொள்ளாமல், அதாவது அண்ணன் தங்கத்தமிழ் செல்வன் ரத்தத்திலே இருக்குது. அவர் அண்ணா திமுக புரட்சி தலைவி அம்மா அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்குனாங்க, ஆசிரியர் பணி பெற்றார். அவங்க அப்பா வந்து ஒன்றிய செயலாளர் பொறுப்புள்ள பதவியில் இருந்தாங்க. அப்படிப்பட்டவரை கொண்டு வந்து எனது இரண்டு கண்களில் ஒரு கண் தங்கத்தமிழ் செல்வன், மறுகண் நம்முடைய வெற்றிவேல் சொல்றீங்களே, ஆலமரமும் சாதாரண பட்டு போன மரமும் ஒன்னா, அகத்தி மரமும் ஒன்னா?
அகத்தி மரம்.
அதாவது காங்கிரஸிலிருந்து வந்த வெற்றிவேல் என்ன தமிழ்நாட்டுக்கே மாவட்ட செயலாளரா? இப்ப தஞ்சையில வந்து போராட்டம் நடத்தணுமே, உண்ணாவிரத காவிரிக்காக போராட்டம் நடத்தணுமே, அங்க வாழ் கொடுக்கிறார். யாரு? அண்ணன் வெற்றிவேல் வாழ் கொடுக்கிறார். தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்படுகிறார்கள். ஆனால் வெளியிலே சொல்லுவதற்கில்லை, ஏதோ வந்துட்டோம், பதவியை இழந்துட்டோம், வேற ஒண்ணுமில்லை என்று தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பேர். எனக்கு முன்னாடி சிவசங்கரி போனாங்க, அதுக்கு முன்னாடி அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணன் போனாங்க, அதுக்கு முன்னாடி அண்ணன் நாஞ்சில் சம்பத்தண்ணன் போனாங்க. நாஞ்சில் சம்பத்தண்ணன் நாங்கள் எல்லாரும் வந்து அண்ணன் க கடலூர் நம்ம கர்நாடகா புகழேந்தி அண்ணன் கையேந்தி பவனில் சாப்பிட்டுட்டு விடுதலை செய் விடுதலை செய் தீந்தமிழன் தினகரனை விடுதலை செய் சொல்லி போராட்ட குரலை முதலில் எழுப்பியவர் அண்ணன் நாஞ்சில் சம்பத். என்ன மரியாதை கிடைச்சிச்சு? நாற்பத்தஞ்சு நாள் நீங்க டெல்லியில் இருந்தீங்களே, வெளியே வந்ததுக்கு பிறகு அவர் போனையே எடுக்கலையே. அவர் பட்டினப்பாக்கம் ஹவுஸில் இருக்கிறாரு. அதுக்கு பிறகு விலக போறீங்களாமே, எல்லா மீடியா நண்பர்கள் சொல்றாங்கன்னு சொன்னதுக்கு பிறகு நான் வந்து பார்க்கிறேங்கிறாங்க. ஆகவே ஒரு ஏதோ ஒரு மெத்தன போக்கு, தன்னை ஒரு முதலமைச்சராகவே பாவித்துக் கொள்ளுகிறார்கள். இந்த நிலை இது வருங்கால சமுதாயத்திற்கு நல்லது கிடையாது. ஆகவே என்னை போன்றவர்களும் நான் தொடர்ந்து அந்த அந்த இயக்கத்துக்காக, சார் இவங்க கட்சியே ஆரம்பிக்கலைங்க சார், அமமுகன்ற கட்சியே மேலூர்ல தான் சார் ஆரம்பிச்சாங்க. அந்த கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்றரை வருஷ காலமா நான் பேசிட்டு இருக்கேன் சார். எல்லா எபிசோடையும் நான் எவிடன்ஸ் வச்சிருக்கேன் சார். அவங்களுடைய பிஏ எத்தனை பேர்னு எனக்கே தெரியலைங்க சார். யாரை கேட்டாலும் இவர் அவருன்றாரு, அவர் இவருங்கிறாரு, அவர் இவர். ஒரு உண்மையான தொண்டனை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை என்றால் தமிழக மக்கள் ஏழு கோடியே இருபது லட்சம் பேரை நீங்கள் எப்படி தக்க வைத்துக் கொள்ள போகின்றீர்கள்? ஆகவே இந்த போக்கு என்பது அவசர போக்கு, அதிகார போக்கு, ஆணவ போக்கு. இது எல்லாம் முதலமைச்சர் பாணி. நான் நான் முதலமைச்சர் மாதிரி சார், நீங்க வந்து புரட்சி தலைவி அம்மா கிட்ட இருந்திருக்கலாம், அவங்க வந்து ஒரு ஒரிஜினல், நீங்க அவங்களுக்கு கீழே வேலை பார்த்துருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கும் அந்த மனப்பான்மை வறுமையானால் தமிழக மக்கள் மெல்ல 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 உங்களை நிராகரிப்பார்கள், புறக்கணிப்பார்கள்.
பொதுவாக ஒருத்தவங்க கட்சி விட்டு வெளியேறினாலே தலைமையை குற்றம் சொல்லி தான் வெளியேறுவாங்க. அப்போ அந்த வரிசையில் நீங்களும் வர்றீங்களாங்க?
தலைமையை குற்றம் சொல்லுவதற்கு தலைமையிடமிருந்து எந்ததையும் நான் ஒரு பைசா கூட எதிர்பார்க்கவில்லை. என் நேரம், என் பணம், என்னுடைய உழைப்பு, என்னுடைய தியாகத்தை செஞ்சதுக்கு பிறகு நான் எதை எதிர்பார்ப்பது? நான் குற்றம் சொல்லணுன்ற ஆசை இல்லை, ஆனால் ஒரு பொது ஜனமாக நான் பேசுகின்றேன். நான் அப்படிப்பட்டவனா இந்நேரம் நான் பதவி சோக நிறைய நான் சம்பாரிச்சிடணும். நான் எந்த இதுவும் அறிவிக்கவில்லை, நான் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் உங்களுக்காக நான் குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். என்னை கண்டுக்கிற மாட்டேங்கிறீங்களா சார்? என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்களே சார். ஒரு அப்பாயின்மெண்ட் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். வந்துட்டு ரெண்டு மணி நேரம் அந்த கற்பகம் காடலில் வெயிட் பண்ண வைக்கிறாங்க, திரும்ப போங்கன்றாங்க சார். சார் மரியாதைக்குரிய ஜனார்த்தன சாருக்கு என்னுடைய செல்போன்லேருந்து நான் எவிடன்ஸ் காட்ட தயாருங்க சார். என்னுடைய செல்போன்லேருந்து நான் எத்தனை எபிசோடு பேசுனேன்றதை அவருக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருக்கேன் சார். ஆனால் அவர் பார்க்கவே இல்லைங்க சார்.
சார், நான் கட்சிக்காக பேசுறேன்.
சார், நீங்க மாநில செய்தி தொடர்பும் கிடையாது, வழக்கறிஞர் பிரிவிலும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, அது உண்மைதானா?
சார், நீங்க கட்சியிலே இல்ல அப்படின்ற மாதிரி.
அது
நான் இல்ல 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 நானே பேசுறேன்.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் பேசுறேன். நான் இல்ல இல்ல
ஆ ஆ ஓகே ஓகே கரெக்டான சார். நான் ஒவ்வொருக்கா நான் ஆ ஆ
நீங்க மாநில செய்தி தொடர்பும் கிடையாது, வழக்கறிஞர் பிரிவும் கிடையாது. நீங்க கொடுத்துருக்க லெட்டர் பேட்ல உங்க நம்பர் அது கே கருணாவோட நம்பர் தானே அது?
இல்லை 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 நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது நான் மாநில செய்தி தொடர்பாளர் கிடையாது. மாநில செய்தி தொடர்பாளருக்காக ஒன்றரை வருட காலம் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். பிரபு சார் நம்பர் நான் தரேன், ஜனார்த்தன சார் நம்பர் தரேன். அவங்களுக்கு நான் பேசின எபிசோடு எல்லாத்தையும் அனுப்புங்கண்டாங்க.
இல்ல, உங்க தரப்புல இருந்து கேட்கும்போது நீங்க ஒரு சிம்ம
சார் நான் பேசுறேன் சார், சார் நான் பேசுறேன். நான் கடைசி அவன் மனிதனே இல்லைன்னு கூட சொல்லுவாங்க, அது வேறு விஷயம்.
அதுதான்.
ஆனால் நான் ஒரு வழக்கறிஞர், நான் அண்ணா திமுக தொண்டை. ஆனால் கட்சிக்காக நான் எத்தனை எபிசோடு பேசியிருக்கிறேன். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க, தலைமை கழக பேச்சாளர் நான். அந்த மீட்டிங் போட்டிருக்கீங்கல்ல, தூத்துக்குடியில் ஹென்றி தாமஸ் போயிருக்கேன்ல, சுந்தரராஜ் இப்ப எனக்கு பணம் கொடுத்துருக்கிறார்ல, அது தெரியாதா? ஏன் வந்து கிருஷ்ணகிரி மாதேவன் எனக்கு வந்து பணம் கொடுத்துருக்காரு, நானும் குண்டு கல்யாணம் பேசியிருக்கேன்ல, அப்ப நான் கட்சியே இல்லைன்றீங்களா? ஆகவே நீங்க கொஞ்சம் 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 போனா ஒரு கட்சியிலே இல்லை, உறுப்பினரே இல்லை, மனிதனே இல்லை, எதை வேண்டுமானால் பேசலாம். ஆனால் என் மனசாட்சிக்கு உட்பட நான் உண்மையிலேயே என் நேரத்தை செலவழிச்சுக்கிறேன். என்னை அவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள்.